இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா Q and A session. Subscriber ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல் எதனால ஃபால் ஆகுது அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஸோ இன்னைக்கு வீடியோவில் ஐடிசி ஹோட்டல்ஸ் எதனால ஃபால் ஆகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்ப்போம். மொத்தமாக டென் ரீசன்ஸ் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் வந்து இன்டர்னல் ஃபேக்டர்ஸ் அண்ட் ஃபைவ் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிமர்ஜர் எஃபெக்ட். இப்போ ஐடிசி ஹோட்டல்ஸோட சுச்சுவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து படிச்சு முடிச்சுட்டு கிராஜுவேட் ஆனதுக்கப்புறம் வேற சிட்டியில் வேலை கிடைச்சதுக்கப்புறம் ஃபேமிலி விட்டு பார்த்தீங்கன்னா தனியாக வாழ ஆரம்பிப்பார். ஸோ அது மாதிரி பார்த்தீங்கன்னா ஐடிசிலேருந்து ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து டிமர்ஜ் ஆகியிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து செப்பரேட் கம்பெனியாக ஃபங்க்ஷன் ஆகணும். Last year two thousand twenty ஃபைவ்ல ஜான்வரி மந்த்ல பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து ஐடிசிலேருந்து டிமர்ஜ் பண்ணாங்க. ஐடிசி ஹோட்டல்ஸோட ஷேர் வச்சிருக்கவங்க பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி ஐடிசியோட ஷேர் ஹோல்டர்ஸாக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீரோ காஸ்ட்ல கிடைச்சிது. ஐடிசி ஹோட்டல்ஸை விற்கும் போது பெட்டர் ப்ராஃபிட் மார்ஜின் கிடைக்கும். ஸோ ஐடிசி ஹோட்டல்ஸோட ஷேர் கிடைச்சவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹோட்டல் செக்டர்ல இன்வெஸ்ட் பண்ற அளவுக்கு ஃபெமிலியராக இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸோட ஷேர் செல் பண்ணிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச ஃபெமிலியர் செக்டரான F M C G, banking, I T or automobile செக்டர்ல invest பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸ்க்கு வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும். இன்வெஸ்டர்ஸ் வந்து ஐடிசி ஹோட்டல்ஸை ஒரு செப்பரேட் லிஸ்டட் என்டிட்டியாக பார்ப்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸோட cash flow, profit and loss, capital allocation இதெல்லாம் வந்து இன்வெஸ்டர்ஸ் அனலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும்போது தான் இன்வெஸ்டர்ஸ்க்கு வந்து கான்ஃபிடென்ட் வரும். அப்பதான் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ளோ ஆஃப் ஃபண்ட்ஸ் வந்து இருக்கும். இந்த கான்ஃபிடன்ஸ் வர்றதுக்கு பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஏர்னிங் சைக்கிள் ஆகும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து செல்லிங் ப்ரெஷரில் தான் இருக்கும். செகண்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐடிசி வாங்குறவங்க அதில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயின் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐடிசியோட டிவிடெண்ட் ஈல்ட் தான். ஐடிசி டிவிடெண்ட்ஸ்க்காகவே பார்த்தீங்கன்னா மெயின் இன்வெஸ்டர்ஸ் வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ஐடிசி ஹோட்டல்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்ட்ராங் டிவிடெண்ட் ஈல்டு இல்லை. டிமர்ஜருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து அவங்களோட கேபிட்டல் எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட்க்கு அலாட் பண்ணுவாங்க. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸோட டிவிடெண்ட் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஸோ டிவிடெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுற இன்வெஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸை அவ்வளோ ப்ரிஃபர் பண்ண மாட்டாங்க. தேர்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா tax on tobacco products. I T C ஹோட்டல்ஸோட parent company ஐடிசிக்கு பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டி ஆஃப் the income வந்து சிகரெட்லேருந்து தான் வரும். கவர்மெண்ட் ரீசெண்டாக என்ன அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா சிகரெட் ப்ராடக்ட்ஸ் வந்து ஏற்கனவே இருக்க ஃபார்ட்டி பர்சன்ட் ஜிஎஸ்டி மட்டும் இல்லாமல் எக்ஸைஸ் டியூட்டியும் போட்டிருக்காங்க. இதனால பார்த்தீங்கன்னா ஐடிசி செல்லிங் ப்ரெஷர்ல இருந்ததால அதோட சப்சிடரி கம்பெனி ஐடிசி ஹோட்டல்ஸும் பார்த்தீங்கன்னா செல்லிங் ப்ரெஷர்ல இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஐடிசி ஹோட்டல்ஸ்க்கு வந்து ஒரு மெஜாரிட்டி ஆஃப் the revenue வந்து பார்த்தீங்கன்னா சிகரெட் செல்லிங்லேருந்தும் வரும். ஸோ இதனால பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸோட ப்ராஃபிட் மார்ஜினும் அஃபெக்ட் ஆகும். அடுத்தது நாலாவது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐடிசியோட parent company British American Tobacco I T C and I T C ஹோட்டல்ஸ்ல வந்து அவங்களோட ஸ்டேக்கை குறைச்சிக்கிட்டே வராங்க. ஐடிசி ஹோட்டல்ஸ்ல வந்து இமிடியேட்டா அவங்க செல் பண்ணலனாலும் நியர் ஃபியூச்சர்ல வந்து செல் பண்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறையவே இருக்கு. இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இந்த செல் ஆஃப்லாம் முடியிற வரைக்கும் ஐடிசி ஹோட்டல்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. அடுத்தது அஞ்சாவது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா asset light strategy. I T C hotels வந்து இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அசெட் லைட் ஸ்ட்ராட்டஜியை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இதனால ஐடிசி ஹோட்டல்ஸ்க்கு வந்து கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் இல்லை அப்படின்னாலும் ரெவன்யூ ஷேரிங் கான்ட்ராக்ட்ஸ்னால ஐடிசி ஹோட்டல்ஸோட ப்ராஃபிட் மார்ஜின் வந்து அஃபெக்ட் ஆகும். அடுத்ததா எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸை பார்ப்போம். எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்ல ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐடிசி வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கு. டிமர்ஜருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து செப்பரேட் கம்பெனியாக ஃபங்க்ஷன் ஆகும். இதனால பெஞ்ச் மார்க் இண்டெக்ஸ் ஆன நிஃப்டி ஃபிஃப்டி அண்ட் சென்செக்ஸ்லேருந்து ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதனால மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸ்ல அவங்களோட ஹோல்டிங்ஸை டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அப்சர்வ் பண்ண முடியாத அளவுக்கு மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட செல்லிங் ப்ரெஷர் இருந்திருக்கு. ஒரு கம்பெனி வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் இருக்கிறதால என்ன அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி கேஷ் இன்ஃப்ளோ வந்துகிட்டே இருக்கும். இதனால அந்த கம்பெனியோட ஷேர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து டிமர்ஜ் ஆனதால மியூச்சுவல் ஃபண்ட்ஸோட கேஷ் ஃப்ளோ வந்து கம்மியாகும். எஃப்ஐஎஸும் பார்த்தீங்கன்னா ஐடிசி குரூப்ல அவங்களோட ஸ்டேக்கை வந்து டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. ஐடிசி வந்து ஒரு டிஃபென்சிவ் ஸ்டாக். குளோபல் ஃபண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃபென்சிவ் செக்டார்லேருந்து ஹை ரிட்டர்ன்ஸ் தர டெக்னாலஜி செக்டாருக்கு மூவ் ஆகிட்டு வராங்க. எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்ல ரெண்டாவது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா செக்டாரல் வீக்னஸ். ஹோட்டல் செக்டார் எப்பவுமே capital intensive business. Land, construction, maintenance and staffing எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே கேபிட்டல் அதிகமாக தேவைப்படும். இதனால இன்வெஸ்டர்ஸ் வந்து ஐடிசி ஹோட்டல்ஸோட ரிட்டர்ன் ஆஃப் கேபிட்டல் எம்ப்ளாய்டு வந்து கம்மியாகுமோ அப்படின்னு யோசிப்பாங்க. டிராவலில் வந்து சின்ன டவுன் டர்ன் இருந்தாலும் ப்ராஃபிட்டபிலிட்டி வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகும். மார்க்கெட் வந்து அசெட் லைட் ஸ்ட்ராட்டஜிக்கு மூவ் ஆனாலும் ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து மோஸ்ட்லி ஓனர்ஷிப் மாடலில் தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இதனால பார்த்தீங்கன்னா ஐடிசியோட நம்பர் ஆஃப் ஹோட்டல்ஸோட க்ரோத் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஹோட்டல்ஸ்க்கு வந்து ஆப்ரேட்டிங் லிவரேஜ் வந்து அதிகம். காஸ்ட் வந்து மோஸ்ட்லி ஃபிக்ஸடாக தான் இருக்கும். ஆனால் ரெவென்யூ பார்த்தீங்கன்னா ஃபிளக்சுவேட் ஆகிட்டே இருக்கும். ஹோட்டலோட ஆக்குபென்சி கம்மியானா பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் மார்ஜின் அஃபெக்ட் ஆகும். எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்ல தேர்ட் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா inventory growth and margin comparison. Q three F Y twenty சிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸ் ஒரு மைல் ஸ்டோன் கிராஸ் பண்ணாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மொத்த ஹோட்டல் கவுண்ட் வந்து ஒன் ஃபிஃப்டியே கிராஸ் ஆச்சு. டோட்டல் எக்ஸ்பென்சஸ் வந்து இயர் ஆன் இயர் பேசிஸ்ல seventeen point five percentage increase ஆச்சு. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா வெறும் நைன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் தான் இன்க்ரீஸ் ஆச்சு. என்னதான் ஹோட்டல்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆனாலும் ப்ராஃபிட்டை விட ஆப்ரேட்டிங் காஸ்ட் அண்ட் எக்ஸ்பென்சஸ் அதிகமாகிறதால லாங் ரன்ல வந்து ஐடிசி ஹோட்டல்ஸோட க்ரோத் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்காது. எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்ல நாலாவது ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா அர்பன் மிடில் கிளாஸ் வந்து அவங்களோட ஸ்பெண்டிங்கை கம்மி பண்ணியிருக்காங்க. ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஒன் சிட்டிஸ், அதாவது சென்னை, மும்பை, பெங்களூர், டெல்லி, கொல்கட்டா இது மாதிரி டாப் சிட்டிஸ்ல தான் ஹோட்டல்ஸ்லாம் ஆப்ரேட் பண்ணுவாங்க. வேர்ல்ட்லேயே இருக்க எக்கனாமிக் ஸ்லோ டவுனால பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் டிராவல் அஃபெக்ட் ஆனாலும் இல்லை பீப்புள் டிராவல் பண்ணுறது வந்து கம்மியானாலும் பார்த்தீங்கன்னா ரெவன்யூ பெர் அவைலபிள் ரூமை இம்பாக்ட் பண்ணும். எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்ல லாஸ்ட் அண்ட் ஃபிஃப்த் ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா new labour code impact. Two thousand twenty five எண்ட்ல பார்த்தீங்கன்னா Ministry of Labour and Employment வந்து நியூ லேபர் கோட்ஸை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இதனால எம்ப்ளாயி எக்ஸ்பென்சஸ்லாம் பார்த்தீங்கன்னா கம்பெனிஸ்க்கு அதிகமாகும். நியூ லேபர் கோட்ஸ்னால பார்த்தீங்கன்னா ஐடிசி ஹோட்டல்ஸ் வந்து கியூ த்ரீ எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் ஃபிஃப்டி ஃபைவ் க்ரோர்ஸ் வந்து ஒன் டைம் எக்ஸப்ஷனல் எக்ஸ்பென்ஸை வந்து ரிப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்ஸில் பார்த்தீங்கன்னா ஹியூமன் கேபிட்டல் ஒரு மேஜர் எக்ஸ்பென்ஸாகவே இருக்கும். இந்த கம்பைன் ஃபேக்டர்ஸ் எல்லாமே சேர்ந்து எக்ஸ்பென்சஸை இன்க்ரீஸ் பண்ணும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஐடிசி ஹோட்டல்ஸில் எதனால ஃபால் ஆகுது அப்படின்ற ஒரு கிளாரிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். உங்களுக்கு கம்பெனி ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அப்கமிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காம சேனலுக்கு வந்து Subscribe பண்ணிடுங்க.